அனைத்து தமிழர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தமிழர்களாகிய பிறந்து தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் வாழ்வதற்கு என்ன தேவை என்பது புரிந்து கொண்டு அவரவர்கள் தேவையான தொழில் செய்து வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருக்கின்றோம். அப்படி முன்னேறி கொண்டு இருக்கும் பொழுது நாம் தேவையான ஒரு தொழில் அனைவரும் மறந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு என்ன தொழில் என்று தாங்களுக்கு தெரிகிறதோ இல்லையோ தெரியும், இப்போ தெரியாது. நாம் இறந்த பிறகு நாம் சந்ததியர் வந்த பிற்பாடு நாம் என்ன தொழிலை மறந்து விட்டோம் என்று அந்த சந்ததியர் நாம் அப்பா அப்பா மறந்து விட்டார்கள் என்று அன்று தெரியும். என்ன தொழில் என்று சொல்லட்டுங்களா? விவசாயம். நாட்டின் முதுகெலும்பே விவசாயம். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் விவசாயம் அழிந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. அதை காப்பாற்ற யாரும் இல்லை. காரணம், விவசாயியின் வேலையாட்கள் பற்றாக்குறை, மழை பற்றாக்குறை, வாங்கும் விதைப்பொருள்கள் அது விலை அதிகம், விளைந்த பொருள்களை விற்கும் பொழுது விலை குறைவு. அவன் வேலை செய்து உழைத்து அந்த விவசாயம் செய்த பொருட்களை விற்கும் பொழுது விவசாயம் செய்த செலவு கூட அவன் கிடைக்கவில்லை. இதற்கு காரணம் என்ன? அதான் அழிவுப்பாதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதற்காக விவசாயிகளுக்கு என்ன செய்தால் விவசாயத்தை காப்பாற்ற முடியும் என்று உலகத்தில் உள்ள தமிழர்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒரு முடிவெடுத்து இன்றைக்கு இருக்கின்ற அரசும் சரி, நாளை வருகின்ற அரசும் சரி, விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். முக்கியத்துவம் கொடுத்து விவசாயத்தை காப்பாற்ற நினையுங்கள். இதுதான் உண்மை. கிராமத்திலிருந்து நகரத்திற்கு சென்று பல பேர்கள் பல வகையான தொழிலை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தொழில் செய்வதற்கு உதவியாக உணவாக இருப்பது யார் என்றால் விவசாயி. விவசாயி விவசாயம் செய்யவில்லை என்றால் நீங்கள் என்ன தொழில் செய்தாலும் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. விவசாய பொருள்கள் உங்கள் சந்தைக்கு வந்த பிற்பாடு அதை வாங்கி சாப்பிட்டா தான் நீங்கள் உயிர் வாழ முடியும். பணத்தால் நீங்கள் நகரத்திற்கு சென்று பணம் சம்பாதித்து பணத்தை உண்டு வாழ முடியாது. விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். விவசாயிகளுக்கு முக்கியம் அளியுங்கள். விவசாயத்தை காப்பாற்ற என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள். நகரத்திற்கு சென்று பல கோடி ரூபாய் முதலீடு செய்து பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்கிறீர்களே, அந்த பல கோடி ரூபாயை தாங்களுக்கு தேவையான ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் நிலம் வாங்கி விவசாயம் செய்தல்லவா, செய்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு நீங்கள் வழி செய்யலாம் அல்லவா? ஒவ்வொரு மனிதனும் ஒரு விவசாயம் செய்ய 1 ஏக்கர் நிலம் வாங்கினால் கூட இன்றைக்கு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான விளைபொருள்களை விதைத்து விவசாயம் செய்து உங்கள் தேவையை பூர்த்தி செய்யலாம்.
யாரும் விவசாயத்தை நீங்கள் யாரும் விரும்புகிறதே இல்லை. காரணம் அதை முதல்ல சொல்லிட்டேன், வேலையாட்களை பிரச்சனை, விதை பொருட்கள் ஏற்றம், கூலி கொடுப்பது ஏற்றம், எல்லாமே. இதுக்கு அரசு முன் வந்து விவசாயிக்கு என்ன தேவை என்று கொஞ்சம் கண்காணித்து அவர்களை கைதூக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். விவசாயம் இல்லை என்றால் நாடு இல்லை. நாடுதான் நாட்டை காப்பாற்றுதான் ஒரு விவசாயி. அதை மட்டும் மறந்துவிடார்கள். உலகத்தில் எத்தனை கோடீஸ்வரர்கள் பிறந்து வந்தாலும் வரலாம், ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. பல கோடி ரூபாய் வெளிநாட்டிலிருந்து முதலீடு வரலாம், பிரயோஜனம் இல்லை. விவசாயம் மட்டும் நன்றாக செய்தால்தான் மட்டும் நாட்டை காப்பாற்ற முடியும், நாட்டில் உள்ள வாழ்பவர்களை காப்பாற்ற முடியும். கோடிக்கணக்கில் நீ பணம் வைத்திருக்கலாம், கரெக்டுங்களா? கோமணங்கட்டி வேலை செய்யும் விவசாயத்தை எதிர்நோக்கி தான் நீ வைத்திருக்கின்றாய். அந்த விவசாயி இல்லை என்றால் நீ இல்லை. பணம் வைத்து பணம் சாப்பிட முடியாது. விவசாயி தான் உயிர் மூச்சு. அந்த விவசாயி என்ன தேவை என்று அறிந்து நமது நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் விவசாயத்தில் ஈடுபட்டு விவசாயத்தை மேல் நோக்கி செல்ல என்ன செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் யோசியுங்கள். ஒவ்வொரு மனிதனும் யோசித்தால் மட்டும் விவசாயம் தலைதூக்க முடியும், நாட்டில் வாழ முடியும், நாட்டில் பசியார சாப்பிட முடியும். இல்லை என்றால் சாப்பிட முடியாது. பணத்தை ஒன்றும் பண்ணவே முடியாது. 1000 கோடி வைத்திருக்கலாம், 5000 கோடி வைத்திருக்கலாம், வெறும் பேப்பர், வெறும் காகிதம். ஒன்றே ஒன்று, அது காகிதம்தான். விவசாயி ஒரு தக்காளி பழம் பசியாரும், ஒரு வாழைப்பழம் பசியாரும், ஒரு 500 தாளை போட்டால் பசியாருமா? ஆறாது. ஒரு வாழைப்பழம் தின்னா பசியாருமா? ஒரு தேங்காய் இளநீ சாப்பிட்டா பசியாருமா? ஆனால் நகரத்தில் உள்ளவர்கள் மது அருந்தினால் பசியாரும் என்று எதிர்நோக்கி சில பேர் சென்று கொண்டிருக்கிறார்கள். கிராமத்திலும் மது மறைந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். தேவையில்லை. அதுக்கெல்லாம் செலவழிக்க வேண்டிய பணத்தை விவசாயத்தில் முதலீடு செய்யுங்கள். விவசாயத்தை காப்பாற்ற நினைங்கள். ஒவ்வொரு மனிதனும் விவசாயம் என்றும் அக்கறை எடுத்து செயல்படுங்கள். உனக்கும் பயன்படும், உன் பின்னாடி இருக்கும் சந்ததிகளும் உயிர் வாழ முடியும் என்று சொல்லிக்கொண்டு என் விவசாயி விவசாயம் விவசாயம் என்று சொல்லிக்கொண்டு நான் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஏதாவது தவறாக பேசியிருந்தால் தாங்களை மன்னிக்கவும். மீண்டும் உங்களுக்கு விவசாயத்தை பற்றி சில வீடியோக்கள் சமர்ப்பிப்பேன். நன்றி, வணக்கம்.